பைத்தியம் முடிஞ்சவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் இது வரைக்கும் வந்து கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு டென்ஷன் இருக்காது, அதாவது மன இறுக்கம் கிடையாது. இப்போ நான் வந்து ஒரு நாட்டுக்கு ராஜா ஆகணும்னு நினச்சேன்னா அது எப்படி ராஜா ஆக்குறது, யாரை ஜெயிக்கிறது, எப்படி செலவு பண்ணுறது, எப்படி பண்ணுறது, எப்படி அப்படிலாம் திட்டம் போடுவேன். ஒரு பைத்தியக்காரன் ஆனதாகவே நினச்சிருவான். கேட்டால் நான் தான் ராஜா ஆமாம். அவன் வந்து முயற்சி பண்ண வேண்டிய அவசியம் இல்லை, படையெடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. அந்த அச்சீவ்மெண்ட்டு மனோபாவம் நமக்கு வரணும். அடைந்து விட்ட அந்த மன நிறைவு, நான் அதாவது ஆகணும்னு துடிக்கிறேன்ல, அதுதான் எனக்கு இதய நோய் உண்டு பண்ணுது. அடைந்ததாகவே நினச்சுட்டா வராது. அந்த நிறைவு வந்து வாழ்க்கையில் வேறணும். அதாவது அதுக்கு தான் சொல்லுவார்கள், இப்போ வந்து ஒரு பைத்தியத்தன்மை நமக்குள்ளே வேணுமா. கிட்டத்தட்ட ஒரு லேசாக பைத்தியத்தன்மையோடு இருந்தால் ஹார்ட் அட்டாக் வராதான். அதுக்காக சட்டையை கிழிச்சிட்டு போங்கன்னு சொல்லலாம். லேசான பைத்தியத்தன்மை இருக்கணும். வாழ்க்கை எதை பார்த்தாலும் சிரிக்கிறது சந்தோஷம், பைத்தியத்தன்மைங்கிறது. சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிறது இந்த இந்த நூற்றாண்டுக்கு தேவையான ஒரு உபதேசம். சித்த எட்டையும் மூணையும் பெருக்கினா என்னன்னு கேட்குறாருன்னு வைங்க, இருபத்தி மூணுன்னு சொல்கிறார் அவர். அவர்கிட்ட சண்டைக்கு போகக்கூடாது நம்ம. சரி, உங்கள் வாத்தியார் அப்படி சொல்லி கொடுத்துருப்பார் போல் இருக்கு, எங்கள் வாத்தியார் இப்படி சொல்லி கொடுத்துருக்கா, ஒன்று தானே வித்தியாசம், அது என்ன பெரிய விஷயம் அப்படி. அந்த மனோபாவம் வேணும். அது இல்லைன்னா இறுக்கம் வந்துடும் மனசில் வந்து இறுக்கம். ஒரு பைத்தியத்தோட பைத்தியமாக பத்து வருஷம் இருந்தானா ஒருத்தன் பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில். அவன் குணமாயிட்டான். உடனே டாக்டர்கிட்ட வந்து, சார் நான் குணமாயிட்டேன், என்னை வீட்டுக்கு அனுப்புங்கன்னு கேட்டிருக்கான். அவர் சொல்லியிருக்கிறார், நீ பத்து வருஷம் இருந்த பைத்தியத்தோட பைத்தியமா, இன்னும் ஒரு பத்து நாள் இரு, உன்னை சோதிச்சு பார்த்துட்டு வெளியில் அனுப்பிச்சுட்றேன்னு இருந்திருக்காரு. சரின்னு சோதனை பண்ணி பார்த்தா சுத்தமாக அவர் குணமாயிட்டார், பைத்தியத்தன்மை இல்லை, நல்லாயிட்டார். வந்துட்டார். வந்ததுக்கு அப்புறம் பத்திரிகை நிருபர்கள்லாம் போய் அவரை பேட்டி கண்டாங்களாம். எப்படிங்க பைத்தியக்கார ஆஸ்பத்திரியில் பத்து வருஷம் இருந்தீங்களே, உங்கள் அனுபவம் என்ன அப்படின்னு. அப்போ அவர் சொன்னாராம், இந்த பாருங்க, பைத்தியத்தோட பைத்தியமாக நான் பத்து வருஷம் இருந்தேன், அது பத்து வருஷமும் பத்து வினாடியாக போயிட்டுது எனக்கு. பைத்தியங்களுக்கு மத்தியில் புத்தி தெளிஞ்சவனா பத்து நாள் இருந்தேன், அது பத்து யுகமாக போச்சு எனக்கு அப்படின்னு. நான் இப்போ உங்களுடைய வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் யுகமாக போகணுமா வினாடியாக போகணுமாங்கிறத முடிவு பண்ணணும். அதுதான் சித்த சுவாதீனத்துடன் கூடிய பைத்தியத்தன்மையுடன் வாழ கற்றுக்கொள்ளுங்கள் அப்படிங்கிற.